அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கமாகும். யார் இந்த மார்க்கத்தில் அல்லாஹ்வின் தூதர் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத ஒரு புதுமையை புகுத்துகிறாரோ அது காரியங்களில் மிக கெட்ட காரியமாகும். ஒவ்வொரு புதுமையும் பிதாத்தாகும், ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகில் கொண்டு சேர்க்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வின் அழகிய படைப்பாக மனித குலமாக நாம் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். மனித குலமாக படைக்கப்பட்ட நாம் இந்த உலகத்தில் எண்ணற்ற நன்மை தீமைகளை தன்னுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். எல்லா மனிதனுடைய வாழ்வும் நன்மையால் தான் மிகைத்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு யாரும் இல்லை. அல்லது எல்லா மனிதனுடைய வாழ்விலும் அவனுடைய எல்லா காரியங்களும் வெறும் தீமையாகவே இருக்கிறது மனித வாழ்வில் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த மனிதனுடைய வாழ்வும் இல்லை. மனித வாழ்வு என்பது நன்மையும் தீமையும் கலந்ததாக இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த அறிவை கொண்டு சிந்தித்து நன்மை மாத்திரமே நமக்கு வர வேண்டும் என்று முயற்சி பண்றோம். தீமை நம்மிடத்திலே வந்துவிடக் கூடாது என்று என்ன செய்கிறோம்? எந்த அளவிற்கு அந்த தவறான விஷயங்கள், தீமையான விஷயங்கள், நமக்கு வாழ்வில் கேடு தரக்கூடிய விஷயங்கள், நம் வாழ்வை புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்மை வந்து அணுகிவிடக்கூடாது என்று மிக அழகான முறையிலே திட்டமிட்டு நம்முடைய வாழ்க்கை என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நடத்தி கொண்டு இருக்கின்றோம். ஒரு பாதிப்பு, நான் செய்யக்கூடிய ஒரு செயலால் நமக்கு பாதிப்பு வரும் என்று சொன்னால், என்னுடைய குடும்பத்தாருக்கு ஒரு பாதிப்பு வரும் என்று சொன்னால், அந்த செயலை செய்யாமல் தவிர்த்து கொள்வது எப்படி என்பதையெல்லாம் மிக அழகாக புரிந்து செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். உலக வாழ்க்கையில நன்மை மாத்திரம் எனக்கு வர வேண்டும், தீமை எனக்கு வந்துவிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனாலும் நம்முடைய தீமை என்ன செய்யறது, தவறான விஷயங்கள், தீமையான விஷயங்கள், நஷ்டங்கள், இது போன்ற பல விஷயங்கள் நம்ம வந்து தான் போகுது. அது அல்லாஹ்வின் விதியில் உள்ளபடி வரதான் செய்யும். நாம் என்னதான் திட்டமிட்டாலும் ரிசல்ட் எங்கே இருக்கும்? அல்லாஹ்வுடைய ரிசல்ட் தான் கிடைக்கும். அவன் எதை நாடி இருக்கின்றானோ அதுதான் ரிசல்ட்டாக வரும். நாம் முயற்சி செய்யலாம். நாம் நினைத்ததே முடிவாக வர வேண்டும் என்று நம்மளால் நினைக்க எண்ண முடியாது. எண்ணினாலும் அது என்ன செய்யாது, நடக்காது. நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ், நடக்கலைன்னா பொறுமையாக இருந்துடணும். இது இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாம் மிக அழகாக என்ன செய்கிறோம், அதை அமைத்துக் கொள்கின்ற இந்த நன்மை மட்டும் நமக்கு கிடைக்க வேண்டும், தீமையில் விழுந்து விடக்கூடாது, பாவத்தில் விழுந்து விடக்கூடாது, கஷ்டத்தில் விழுந்து விடக்கூடாது, நமக்கு நஷ்டம் ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கு பாருங்க, எதிர்மறையான ஒரு பகுதி நம்மிடத்தில் வந்துவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறோம். இது உலக காரியத்தில். மறுமையுடைய விஷயத்தில் அப்படி இருக்கிறோமா அப்படின்னா, சொர்க்கத்தின் மீது ஆர்வம் கொண்ட மக்களாக இருக்கிறோம். சொர்க்கம் நமக்கு வேணும், சொர்க்கம் வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹுக்கு இணை வைக்காத ஒரு வழியை, ஏகத்துவத்தை ஏற்றிருக்கோமா இல்லையா?
தௌஹீத்வாதிகளாக இருக்கின்றோமா இல்லையா? அல்லாஹுக்கு நாம நிறைய தவறு இருக்கலாம், நிறைய பிரச்சனை இருக்கலாம் நம்மகிட்ட. ஆனால் என்ன செய்வோம்? அல்லாஹுக்கு ஒருபோதும் இணை வைக்க மாட்டோம். இணை வைப்பது என்பது வேறு, இணை வைக்கக்கூடிய ஒரு சாயல் இருந்தால் கூட அதிலிருந்து நாங்கள் தவிர்த்து நிற்போம்னு சொல்றோமா இல்லையா? அப்படி சொல்வதற்கான காரணம் என்ன? நாம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் காரணம், வேற எந்த நோக்கமும் இல்லை. இங்க யாராவது தௌஹீத்வாதின்னு சொன்னா இந்த உலகத்துல பரிசு கிடைக்குமா? திட்டுவான், அடிப்பான், உதைப்பான், அதெல்லாம் ஒரு நேரம் இருந்துச்சு. ஆனால் தௌஹீத்வாதியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் ஒரே நோக்கம்தான் இருக்க முடியும், வேற எந்த நோக்கமும் இருக்க முடியாது. அப்படி யாருக்காவது இருந்தால் மாத்திக்கணும். நாளை சொர்க்கம் தான் இலக்கு. இந்த உலகத்தில் எத்தனை பெரிய பிரச்சனைகளை சந்தித்தாலும், எத்தனை கஷ்டங்களை சந்தித்தாலும் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் இலக்கு, நோக்கம். அது தவிர்த்து வேற ஒன்றும் இருக்க முடியாது. அப்ப அந்த இலக்கை நாம் சரியாக புரிந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் சகித்து கொண்டு என்ன செய்யறோம்? ஏகத்துவவாதியாக இந்த உலகத்தில் வாழணும்னு நினைக்கிறோம். இன்றைக்கு வேண்டுமென்றால் ஏகத்துவவாதியாக ஒருவர் இருப்பதற்கு கஷ்டம் இல்லை. ஒரு நேரத்தில் அடி உழுவும், பள்ளி வாசலிலிருந்து இழுத்து வெளியில தூக்கி போடுவாங்க. அங்கே குழுவி இருக்கக்கூடியவர்கள் பள்ளிவாசல் தொழுவ வரவங்க மட்டும் இல்லை, பள்ளிக்கு தொழ வராமல் வெளியில் இருக்கக்கூடியவர்கள் கூட வந்து அடிப்பாங்க, வந்து சண்டை விளைப்பார்கள். காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்படும், வழக்குகள் நடக்கும். இன்னும் இன்றைக்கும் பல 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 சகோதரர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? அருவாளால் வெட்டப்பட்டிருக்கிறார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்த ஏகத்துவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் மிகப்பெரிய பிரச்சனை. வீட்டில் குடும்பத்தில் என்ன செய்வாங்க? திட்டுவாங்க, விரட்டி விட்டுருவாங்க. ஓடு, நீ எங்கேயாவது இங்கே இருக்காத, வீட்டில் ஊரில் இருக்காத, முதல்ல எங்கேயாவது போ அப்படின்ற நிலையெல்லாம் இருந்துச்சு ஒரு நேரம். அப்போ அது போன்ற நிலையெல்லாம் ஏகத்துவத்தை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? சொர்க்கம் தான் இலக்கு. அப்போ அந்த சொர்க்கம் வேண்டும் என்பதற்காக ஏகத்துவவாதிகளாக என்ன செய்யறோம்? ஏகத்துவத்தை தேர்ந்தெடுத்தோம். சொர்க்கத்தை வேணும்னு ஆசைப்படுறோம். எப்படி இந்த உலக வாழ்க்கையில நன்மை நமக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டோமோ அது போலவே சொர்க்கம் வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். தீமை எம்மிடத்தில் வந்துவிடக்கூடாது, நஷ்டம் நமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்று எப்படி கவனமாக செயல்பட்டோமோ அதுபோல நரகத்திற்கு போய்விடக்கூடாது, நரகத்திற்கு செல்லாமலே என்ன செய்யணும், சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோமா அப்படின்னா நிச்சயமா இல்லை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டால், அல்லாஹுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவான். இணை வைப்பு என்ற ஒன்று இல்லை என்று சொன்னால், அல்லாஹுவை ஏகத்துவத்தை, அல்லாஹுவை தனித்துவப்படுத்துகிறோம் என்று சொன்னால், தௌஹீத் என்ற அந்த அடிப்படை கொள்கையில் இருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்க்கு இணை வைக்காத எல்லாரும் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துருவான் அப்படிங்கிற ஒரு வெற்று நம்பிக்கை என்ன செய்யுது, நம்மளை நன்மைகள் செய்யக்கூடிய விஷயத்தில், பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்களை, நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடிய விஷயங்களிலிருந்து நம்ம என்ன பண்ணுது, தடுத்துருது. அதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும். நம்ம தான் தௌஹீத்வாதியாக இருக்கிறோமே, ஏகத்துவவாதிகளாக இருக்கின்றோமே, நாம் என்ன செஞ்சா என்ன, செய்யாட்டி என்ன, அல்லாஹ் நாளைக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். ஆனால் என்ன செய்ய முடியாது, ஒருபோதும் முடியாது. ஏன்னா அந்த உலகத்திலேயே மிக உயர்ந்தது எது?
எனக்கு கிடைக்கப்பட்ட அருள், உங்களுக்கு கிடைக்கப்பட்ட அருள், நீங்கள் இந்த உலகத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷமாக நீங்கள் எதை நினைக்க முடியும்? இந்த ஏகத்துவம் தான். அல்லாஹ் கொடுத்த நேர்வழி இருக்குல்ல, அந்த அல்லாஹ் கொடுத்த நேர்வழி தான் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை விட, உங்களிடம் இருக்கக்கூடிய வீடுகளை விட, வாசல்களை விட, ஏக தௌஹீதில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் என்னை படைத்த ஒரே ஒரு இறைவனை மட்டும் வணங்குவேன் என்று சொல்லக்கூடிய இந்த உன்னத கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, அதை உள்ளத்தில் ஏந்தி இருக்கிறோம் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய அருள். பொருளாதாரம் இல்லாமல் இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம், நஷ்டம் ஏற்படலாம் இந்த உலகத்தில். ஆனால் அல்லாஹ் நாளைக்கு என்ன செய்யணும்? இந்த ஒரு கொள்கை நாளைக்கு எல்லாத்தையும் வெற்றியை பெற்று தந்துடும். ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த வெற்றி கொள்கை, இந்த கொள்கை மட்டும் நம்ம என்ன செய்யும், நமக்கு வெற்றி ஏற்படுத்தி தந்துருமா அப்படின்னா நம்ம அதை அப்படி நினைச்சிடக்கூடாது. ஏன்னா நம்மகிட்ட நல்லறங்களும் சேர்ந்து இருக்க வேண்டும். வெறும் வெற்று கொள்கையோடு ஏகத்துவத்தை நான் ஏற்றிருக்கிறேன் என்று சொல்வதோடு இருந்தால் மட்டும் அல்லாஹ் என்ன செஞ்சிட மாட்டான், நாளைக்கு சொர்க்கத்தை மறுமையில கொடுத்துட மாட்டான். அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைப்பவரே, கியாம நாளில்தான் உங்களின் கூலிகள் உங்களுக்கு முழுமையாக வழங்கப்படும். நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டவர் வெற்றி பெற்று விட்டார். அல்லாஹ் சொல்றான், நரகத்திலிருந்து தூரமாக்கப்படணும் அப்படின்னா யார் ஏகத்துவத்தை ஏற்றிருந்தாலும் சரி அவர்களுக்கு நரகம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதன் வெற்றி என்று சொன்னால் நரகத்தின் எப்படி இந்த உலகத்தில் வெற்றி எப்படி சொல்றோம், நஷ்டம் இல்லாமல் லாபத்தை சம்பாதிக்கணும், கேடு எது எனக்கு வந்துடக்கூடாது, நான் நன்மையில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமா இல்லையா? அதுபோல்தான் மறுமையும் விரும்பணும். யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டவர் வெற்றி பெற்று விட்டார். இந்த உலக வசதியெல்லாம் இருக்கா இல்லையா? இந்த உலகத்தில் என்ன கிடைத்தாலும் அது வெறும் என்னது, ஏமாற்றும் வசதி வாய்ப்புகள் நல்லா சொல்றான். உங்களை ஏமாத்திரும். இந்த உலகத்திலே மிகப்பெரிய சந்தோஷமாக வாழ்வது போல இருக்கும், ஆனால் அது நாளைக்கு மறுமையில் என்ன செய்யும், அதனால் எந்த பலனையும் பெற்று தராது என்பதை எல்லாம் சொல்லி காட்டுகின்றான். அப்போ நாளைக்கு நரகத்துக்கு போகாமல் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா என்ன செய்யணும்? வெற்றி நம்பிக்கை மட்டும் அதற்கு உதவாது. அதோடு நல்லறங்களையும் சேர்த்துக்கணும். நல்லறங்களை சேர்த்துக்கலை அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்புகளை என்ன செய்யணும், நம்ம மறுமையில சந்திக்க வேண்டி வரும். ஒரு தௌஹீத்வாதியின் ஏகத்துவவாதியின் நிலை குறித்து அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வின் ஜாபீர் அலி அல்லாஹ் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி திர்மிதியில 2522வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஏகத்துவ கொள்கையுடையவர்கள் சிலர் நரகத்தில் அடுப்பு கரிகளை போன்று மாறுகின்ற அளவிற்கு அங்கே வேதனை செய்யப்படுவார்கள். யாரு? இந்த உலகத்தில் பாவம் செஞ்சவன் இல்லை, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவன் இல்லை, அல்லாஹ் தான் கடவுள், அவனை தவிர வேறு எந்த ஒன்றும் கடவுள் இல்லை என்று ஏகத்துவத்தில் உறுதியாக இருந்தவர்களை குறித்து அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் சிலர் நரகத்தில் அடுப்புக்கரிகளை போன்று மாறுகின்ற அளவிற்கு அவர்கள் வேதனை செய்யப்படுவார்கள். பின்பு அவர்கள் மீது அல்லாஹுவின் அருள் படும், அவர்களுக்கு கிட்டும். அவர்கள் சொர்க்கத்திலிருந்து நரகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு சொர்க்கத்தின் வாசலில் வீசப்படுவார்கள்.
சொர்க்கவாசிகள் அவர்கள் மீது தண்ணீர் தெளிப்பார்கள். அப்படியே நதிகளில் ஓடக்கூடிய விதை எப்படி கரை ஓரத்தில் ஒதுங்கி அது மரமாக கன்றாக முளைக்கின்றதோ அதுபோல் அந்த மனிதன் என்ன செய்வார்? புதிதாக உருவெடுத்து சொர்க்கத்தில் நியமிக்கப்படுவார். அப்ப ஏன் அவர் நரகத்துக்கு போனார் அப்படின்னா, இந்த நம் கொள்கையை ஏற்றுக்கொண்டார், அல்லாஹுடைய ஏவல்களை தவிர்த்து வாழ்ந்தார், அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை செய்து வாழ்ந்தார். இது மிக முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். நம்முடைய உள்ளத்தில் இந்த தௌஹீத் சிந்தனை மட்டும் சொர்க்கத்தை கிடைச்சிருங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, தவறான எண்ணம் இருக்குது. அல்லாஹ் கொடுப்பான், ஆனால் அல்லாஹ்வுடைய நரக வேதனை என்பது சாதாரண விஷயமா? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு குறைந்த நரக வேதனை என்பதே நெருப்பாலான செருப்பு. அதில் ஒரு மனிதன் ஏறி நின்றான் என்று சொன்னால் அவனுடைய மூளை கொதிக்கும். இந்த சூடு எப்படி சூடு தண்ணியை சுற்றி அடுப்பில் தூக்கி சுடு தண்ணியை வச்சு அப்படின்னா பானையில் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாகி மேலே தலைப்புன்னு கொதிக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி காலில் உள்ள நெருப்பின் விளைவால் தலையில் மூளை கொதிக்கும். அதான் குறைந்தபட்ச தண்டனை. அப்போ அந்த தண்டனை நமக்கு அனுபவிக்கணுமா? அப்போ நம்ம யோசிக்கணும், நம்முடைய நல்லறங்களை அதிகப்படுத்த வேண்டும். நல்லறங்களில் தௌஹீத்வாதிகள் புறக்கணிக்கக்கூடிய மிக முக்கியமான நல்லறம் தொழுகை தான். எந்த தௌஹீத்வாதிகளிடத்தில் என்ன செய்ய சரியான முறையில் தொழுகை இல்லாமல் இருக்கும். அல்லாஹ் யாரை பாதுகாத்தானோ பொருந்தி கொண்டானோ, அல்லாஹ் யாருக்கு அருள்பாலித்தானோ அவர்களை தவிர தங்களை தௌஹீத்வாதியாக அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய எந்த நபரிடத்திலும் என்ன இல்லை, சரியான முறையில் தொழுகை இல்லாத சில சில வேளைகளை தொழுகின்றோம். முனாஃபிக்கின் கூட அல்லாஹ் சொல்றாங்க, முனாஃபிகளுக்கு இஸ்லாமும் ஃபஜ்ர் தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். மற்ற மூன்று வக்து அல்லாஹ்வின் தூதருக்கு பின்னால் வந்து நின்றுவாங்க. அவர்களை கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் யார், நயவஞ்சகர்களா அல்லது இறை நம்பிக்கை கொண்டவர்களா என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அவர்கள் ஒருத்தர் தொழுதாங்க. ஆனால் இன்னைக்கு ஏகத்துவத்தை உள்ளத்தில் சுமந்து இருக்கக்கூடிய நாம் தொழுகையற்றவர்களாக இருக்கின்றோம். நாம் தொழுகையை தள்ளி போடுகின்றோம். நேரத்திற்கு தொழாத மக்களாக இருக்கும். அல்லாஹ் சொல்றான் தொழுகை குறித்து சொல்லும்போது, இந்த தொழுகை உங்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை. அல்லாஹ்வின் தூதர்கிட்ட அல்லாஹ் சொல்றான், நீ யார்கிட்ட போர் புரியலாம் தெரியுமா? யார்கிட்ட தொழுகை இல்லையோ, ஒரு கூட்டம் இருக்காங்க, அவங்ககிட்ட நிறைய பிரச்சனைகள் இருந்தால் கூட அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருந்தால் அவருக்கு எதிராக நீங்கள் போர் தொடுக்க கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப எத்தனை முக்கியமான தொழுகை இது, எத்தனை முக்கியமான வணக்கம் இது. இந்த வணக்கத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்? ரொம்ப பொடுபோக்கா இருக்கிறோம். ஒரு மனிதன் முஸ்லீமா இல்லையா என்பதை தீர்மானிப்பதே தான். அப்ப அந்த கொள்கை தீர்மானிக்குமாண்டா அது அல்லாஹ்வின் அருள். நீ என்னைய மட்டும் என்ன பண்ண, ஒரே ஒரு இறைவன் வந்து நம்பிட்டு இருந்த, அதில் உறுதியா இருந்தாய், என்னை தவிர நீ யாருனையும் வணங்காம இருந்த, அதற்காக அல்லாஹ் நாளைக்கு என்ன செய்வான், மறுமையில ஒரு எல்லா அவருடைய பாவங்களுக்கெல்லாம் தண்டித்த பிறகு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான், சொர்க்கத்தை கொடுப்பான். ஆனால் நரகம் என்பது சாதாரண விஷயம் இல்லையா. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும்போது முஸ்லீமா இல்லையா என்பதை எப்படி நாம் முடிவு செய்ய முடியும்? அதற்கு அல்லாஹ்வின் ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. ஒரு மனிதனிடத்தில் இறை மறுப்பு இருக்கிறதா, இறை நம்பிக்கை இருக்கிறதா என்பதற்கு உதாரணம் அவனிடத்து தொழுகை தான். தொழுகை இருந்தால்தான் அவன் இறை நம்பிக்கையாளன். தொழுகை இல்லைன்னு வச்சுங்க, இறை மறுப்பாளன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க.
நம்மளை யாராவது பார்த்து அது மாதிரி சொன்னா நீ காஃபிர்னு சொன்னா ஒத்துக்குவோமா? ஆனால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அப்போ நாம் மூமினாக இருக்க வேண்டும், இறை நம்பிக்கையாளனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவை எல்லா நேரமும் எப்படியெல்லாம் தொழ வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கட்டளையிட்டார்களோ அப்படியெல்லாம் அந்தந்த நேரத்தில் தொழக்கூடிய மக்களாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதரை மரண தருவாய் எத்தனை முக்கியம் என்பதற்கான இந்த செய்தியை பார்க்கணும். அல்லாஹ்வின் தூதரோடு அல்லாஹ்வின் தூதர் மரண தருவாயை பற்றி ஆயிஷா என்று கேட்கப்படுது. அப்போ ஆயிஷா சொல்றாங்க, அவர்கிட்ட என்ன செஞ்சுறாங்க, அவர்கிட்ட என்ன அவர்களால் நடக்க முடியாத நிலையில் இருக்காங்க. அப்போ அவர் நிதானம் வரும்போதெல்லாம் கேட்குறாங்க, மக்கள் தொழுதார்களா, மக்கள் தொழுதார்களா? அதாவது தொழுகை என்பதை என்ன செய்யலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக விட முடியாது. கல்யாணம், ஒரு மரணம், இது போன்ற எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் தொழுகை விட முடியாது. தந்தை மரணித்து இருந்தால் கூட, தாய் மரணித்து அந்த ஜனாசா வீட்டில் இருந்தால் கூட, அந்த வீட்டில் உள்ளவருக்கு தொழுகை கடமையாகும். அவர் தொழுதுதான் ஆகணும், எந்த காரணத்தை. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்றாங்க, எப்பொழுதெல்லாம் சுய நினைவு அடைகிறார்களோ கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு குடும்பத்தாரை பார்த்து கேட்கலாம். மக்கள் தொழுதார்களா அப்படின்னா தொழுகை எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க. அப்படி முடியாத நிலையில் கூட என்ன செய்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு நபித்தோழர் அவர் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் தோல்லையும் அல்லாஹ்வின் தூதர் பள்ளிக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்ய, நடக்க முடியல. அவருடைய இரண்டு விரல்களும் தரையில கோடு போட்டுட்டே போனுச்சு, கோடாக பதிந்தது என்று அறிவிப்பாளர்கள் பதிவு செய்கிறாங்களா இல்லை? அப்ப இப்படிப்பட்ட நிலையிலும் கூட அல்லாஹ் தூதர் போய் தொழுதிருக்காங்கன்னா தொழுகை எவ்வளவு முக்கியமான விஷயம். அதனால தான் சொல்றாங்க, நீ முஸ்லீமா இல்லையா, நாளைக்கு உனக்கு சொர்க்கம் இருக்கா இல்லையா என்பதை இந்த தொழுகை தான் என்ன செய்யும், நாளைக்கு முடிவு செய்யக்கூடிய தொழுகை தான். நாம் நினைச்சிட்டு இருப்போம், தொழுதுட்டா போதுமா, மற்ற பாவமெல்லாம் என்கிட்ட இருக்க, அதுக்காக நான் நரகத்துக்கு போயிடுவோம் தானே அப்படின்னு நினைப்பிட்டுருவோம். ஆனால் தொழுகையாளியாக நீங்கள் ஆகிவிட்டால், அல்லாஹ் சொன்னபடி அவன் தூதர் சொன்னபடி உங்கள் தொழுகையை ஆக்கி கொண்டால், பாங்கு சத்தம் கேட்டு பள்ளிவாசலை நோக்கி விரைந்தால், உங்கள் மரணம் வரை அல்லது உங்கள் நீங்கள் நிதானத்தோடு வாழக்கூடிய காலம் வரை அது தொடர்ந்தால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், தொழுகை உங்களுடைய மானக்கேடான காரியங்களை தடுக்கும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு மனுஷன் தொழுவாம இருக்கான், அதுவும் பாவம் தான். அதோடு சேர்த்து மற்ற மற்ற பாவங்களும் அவன்கிட்ட இருக்கு. ஒரு மதம் இருந்தக்கூடியவனா இருக்கான், புகைப்பிடிக்கக்கூடியவனா இருக்கான், மற்ற மற்ற எல்லா பாவங்களும் பிறரிட்டு என்ன செய்யலாம், பேச்சில் சுத்தம் இல்லாதவனா இருக்கான். இப்படி எல்லாம் இருந்தால் கூட அந்த பாவத்திற்காக நான் நரகத்துக்கு போவேன் தானே, நான் தொழுவ வந்துடுறேன் இப்போ, அந்த பாவத்திற்கு என்னை நரகத்துக்கு தானே அழைச்சிட்டு போகணும்னு ஒரு மனிதன் நினைத்தால் அதற்கு அல்லாஹ் அந்த தொழுகையில் என்ன வச்சிருக்கான், நிவாரணத்தை வச்சிருக்கான். மிகப்பெரிய பாவியாக இருக்கக்கூடிய ஒருவன் என்ன செய்யறான், தொழுவ வந்துட்டான் அப்படின்னா அவன் மானக்கேடான காரியங்களிலிருந்து என்ன செய்யும் அல்லாஹ், அவனை தொழுகை வந்து தடுக்கும்னு சொல்றான் அல்லாஹ். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வின் தூதர் இன்னும் கூடுதலாக சொல்றாங்க, ஒரு மனிதன் என்ன செய்யறான், தன்னுடைய வீட்டிற்கு அருகிலே ஒரு ஓடை இருந்து 5 முறை அதில் குளிக்கிறான்னு வச்சுக்கோங்க.
அவனுடைய உடம்புல அழுக்கு இருக்குமான்னு கேட்குறாங்க. நபி தோழர் சொல்கிறாங்க, இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல்தான் ஒரு மனிதன் 5 நேரம் தொழுதான் என்று சொன்னால் அவனுடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படும், சிறு சிறு பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படும் சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயத்தை சொல்கிறாங்க அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். ரொம்ப நயத்தோடு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? பாவங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் இடையிலே பாவங்கள் சிறு சிறு பாவங்கள் அழிக்கப்படும் என்று சொன்னால் மனிதன் அந்த பாவம் செய்யக்கூடிய இயல்புல தான் இருக்கான். ஒரு லுகர் தொழுதுட்டு அசர் தொழுவதுக்குள்ள ஏதோ சில பாவங்களை செய்யக்கூடிய இயல்பு தான் இந்த உலகம் இருக்கு. அப்போ இந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான்னு சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதர். அப்போ நீங்க மற்ற மற்ற பாவங்களில் இருந்தால் கூட தொழுகைக்கு வந்து விட்டால் அந்த பாவத்திலிருந்து தொழுகை உங்களை தடுக்கும். அந்த பாவத்தை நீங்கள் மீறி செய்தால் கூட அந்த பாவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பான் என்பதை அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறாங்களா இல்லையா? அப்போ இந்த தொழுகை எத்தனை முக்கியமான வணக்கம் என்பதை நாம் ஒவ்வொரு என்ன செய்யணும், நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாங்கு சொல்லப்படுது. பாங்குடைய வாசகம் என்ன? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பெரியவன், 4 முறை சொல்லப்படுது. அதற்கு அர்த்தம் என்ன? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு சத்தம் வருது, இந்த சத்தம் வந்துட்டா பள்ளியை நோக்கி நம்ம போகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் பெரியவன் என்று சொன்னால் உன்னுடைய வியாபாரம் சிறியது, உன்னுடைய குடும்பம் உனக்கு சிறியது, இந்த உலகத்திலே நீ எவற்றையெல்லாம் உயர்ந்ததாக நினைத்துக் கொண்டிருக்கின்றாயோ அத்தனையும் சிறியது, அல்லாஹ் தான் பெரியவன், அவனை வணங்குவதற்கு பள்ளியை நோக்கி வர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம அதுல என்ன நினைக்கிறோம்? ஏதோ சத்தம் வருது, போய் அந்த உள்ளத்திலே தைக்க வேண்டும், அல்லாஹ் பெரியவனை நான் பார்த்து கொண்டிருக்க வேலை பெரியதல்ல, அல்லாஹ் அவனை போய் வணங்குவதே எனக்கு முதல் பணி, அதற்கு பின்புதான் என்னுடைய பொருளாதார ஈட்டல், என்னுடைய எல்லா தேவைகளும் அதற்கு பின்புதான். அல்லாஹ் சில சலுகைகளை கொடுக்குறான். பயணியா இருக்கீங்களா, 2 வக்தை சேர்த்து தொழுதுக்கோங்க, தொழுகையை சுருக்கிக்கோங்க. நோயாளியா இருக்கிறீங்களா, உங்களால் என்ன செய்ய முடியாது, நின்று தொழ முடியல, உட்கார்ந்து தொழுங்க, உட்கார்ந்து தொழ முடியாது படுத்துட்டு தொழுங்க. எந்த நிலையில் உங்களால் அல்லாஹ்வை நினைவு கூற முடியுமோ அந்த நிலையில் நினைவு கூறுங்க. இது யாருக்கு யாருக்கு அல்லாஹ் விதிவிலக்கு அழைத்திருக்கின்றான் அவர்களுக்கு தான். நம்மை போன்ற சாதாரண மனிதர் பள்ளிவாசலை நோக்கி வரணும். இந்த ஊர்ல இல்லை, எந்த ஊர்ல இருக்கோமோ, இப்போ உதாரணத்துக்கு கட்டிமேட்டில் நம்ம இருப்போம், திருத்திரப்புள்ள தொழில் செய்வோம், அங்கெல்லாம் பள்ளியில் போய் தொழக்கூடிய மக்களாக இருக்கும். வியாபார நோக்கமாக வெளியில போயிருப்போம். அப்போது நமக்கு என்ன செய்யும், நமக்கு சலுகை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கான தூரமாக அது இருந்தால் 2 வக்தை ஒன்றா தொழுதுக்கலாம். அதற்கு உட்பட்ட தூரமாக இருந்தால் உங்கள் வியாபாரத்தை விட, உங்களுடைய பிரதான தேவைகளை விட மிக முக்கியமானது எது தெரியுமா? தொழுகை தான். அப்படி தொழுவதால் தான் இந்த உலகத்தில் எனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம், நலவுகள் எல்லாம் புறந்தள்ளி விட்டு நான் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறேன். அதுக்காக அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்குறேன் அப்படின்னு. இந்த உலக தேவைக்காக நான் அல்லாஹ்வை புறந்தள்ளினால், தொழுகையை தாமதப்படுத்தினால் அல்லது தொழாமல் விட்டுவிட்டால், எப்படி அல்லாஹ்வை நினைவு கூர்ந்ததற்கு அல்லாஹ் நன்மையை கொடுத்தானோ அதே போல் அல்லாஹ்வை மறந்ததற்காக அல்லாஹ் தண்டனை கொடுப்பான்.
அல்லாஹ்வுடைய தண்டனை என்பது சாதாரண விஷயம் அல்ல. அப்ப ஏகத்துவத்தை உள்ளத்தில் சுமந்திருக்கக்கூடிய நாம், சொர்க்கம் என்று சொர்க்கம்தான் இலக்கென்று நினைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நாம் எப்படி இருக்கணும்? அல்லாஹுவை தொழுவதிலே முதன்மையானவர்களாக இருக்க வேண்டும். ஏகத்துவத்தின் வெளிப்பாடே அதானே. ஒரு மனிதன் ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கின்றான் சொன்னால் நம்பிக்கையின் வெளிப்பாடு எப்படி இருக்கணும்? அவன் நம்பிக்கையை ஒத்ததாக இருக்கணும். நம்பிக்கைக்கும் அவனுடைய செயலும் முரணாக இருந்தால் நம்பிக்கை உண்மையானதா? ஒரு கேள்வி எழுப்பப்படுமா, எழுப்பப்படாதா? அப்ப நாம் இந்த நம்ம உதாரணத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு ஆள் திமுகவில் இருக்கிறான்னு வச்சுங்க, அவர் அதிமுகவுக்கு வாக்களிக்கிறார். என்ன அர்த்தம்? அவர் திமுகவில் இருப்பதாக சொல்வது பொய். ஏதோ சில காரணங்களுக்காக என்ன செய்ய வேறு மாற்றுக் கட்சியில ஓட்டு போடுறாரா இல்லையா? அப்ப அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், நான் அவனைத்தான் வணங்குவேன், அவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை என்று ஒரு மனிதன் ஆழமான நம்பிக்கையில் இருக்கிறான் என்று சொன்னால் அவனை வணங்கினால்தான் அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு. அவனை வணங்கவில்லை என்று சொன்னால் அவர் நம்பிக்கை சும்மா பொய்யா சொல்றாரு அப்படின்னு அர்த்தம். பொய்யான நம்பிக்கை பலன் தருமா? நிச்சயமா தராது. அப்ப அல்லாஹுவை வணங்கக்கூடிய விஷயத்திலே, அல்லாஹுவை தொழக்கூடிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா மரணம் எப்போதும் நிகழலாம். யாருக்காவது ஏதாவது கேரண்டி இருக்கா? நான் நாளை இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு தொழலான்னு இருக்கேன், அதுக்குள்ள மௌத்தா போயிட்டா என்ன பண்றது? தொழுகையற்றவர்களாக நரகவாசிகளாக அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வோம்? போய் நிற்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்திலே நரகத்திலே சிலர் புலம்புவார்கள், நரக வேதனையில் துடித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களை பார்த்து இந்த சொர்க்கவாசிகள் கேட்பா, ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னு. அப்போ அவர்கள் சொல்வதாக அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான், நாங்கள் தொழாதவர்களாகவும் ஏழைகளுக்கு உணவளிக்காதவர்களாகவும் இருந்தோம், அதனால தான் நரகத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு. அப்போ தொழலைன்னா என்ன பனிஷ்மெண்ட்டு? நரகம்தான். அப்போ கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த நம்பிக்கை மாத்திரம் நமக்கு வெற்றி அளிக்கிறார். இது அல்லாஹ் மிக தெளிவாக இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான். தொழுகை என்பது மிக முக்கியமான விஷயம். அதுபோல எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ்வின் தூதர் எதை சொன்னார்களோ அதன்படி நாம் வச்சுக்கணும். உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஒன்றை கட்டளையிட்டால் இயன்றதை செய்யுங்க. அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, நான் ஒன்றை தடுத்தால் அதிலிருந்து விலகிருங்க. அப்போ நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய தொழுகையற்ற தன்மை என்பது மிக மோசமான ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்தும். நாம் தொழ நம்ம புள்ள குடும்பத்தில் யாரும் தொழ மாட்டாங்க. நாம் தொழுகையாளிகளானால் நம்முடைய குடும்பத்தார் தொழுகையாளியாவாங்க. அப்போ அவர்களுக்கான நன்மையை நீங்கள் என்ன செய்யலாம், சேர்த்து நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ எந்த விதத்திலும் பயனளிக்காத எந்த ஒன்றும் என்ன செய்ய முடியாது, நாளைக்கு உங்களுக்கு வந்து நிற்க முடியாது, அல்லாஹ்ட்ட வந்து சிபாரிசு செய்ய முடியாது. வத்தகு யௌமல்லா தஜிசி, அல்லாஹ் சொல்றான், நப்சுன் நப்சின் செய்யா, அந்த நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், எந்த ஒருவரும் பிறருக்கு பரிந்துரை செய்ய முடியாத, எந்த ஒன்றும் எந்த சிபாரிசும் ஏற்றுக்கொள்ளப்படாத, எந்த ஈட்டுத் தொகையும் பெற்றுக்கொள்ளப்படாத அந்த நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள்.
அந்த நாளில் வெற்றி பெறணும்னா நாம் செய்த அமல்கள் தான் நாளைக்கு வரும். வெற்றி நம்பிக்கை ஒருபோதும் வெற்றி அளிக்காது. தொழக்கூடிய மக்களாகவும், இன்னும் என்னவெல்லாம் அல்லாஹ்வின் தூதரவர்கள் கட்டளையிட்டார்களோ அத்தனையும் செய்யக்கூடிய மக்களாகவும், எவற்றை விட்டு தடுத்தார்களோ அதிலிருந்து விலகி இருக்கக்கூடிய மக்களாக ஆகவும், அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என் முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய முதல் உரையில் ஏகத்துவவாதிகளாக இருக்கக்கூடிய நாம் சொர்க்கத்தை இலக்காக வைத்து தான் இந்த கொள்கையில் இருக்கின்றோம். இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய நாம் வெறும் நம்பிக்கை மாத்திரம் இருந்தால், அந்த கொள்கையோடு நிறுத்தி கொண்டால், நல்லறங்கள் நம்முடைய வாழ்வில் இல்லை என்று சொன்னால், அல்லாஹ்வை வணங்க வேண்டிய நேரத்தில் வணங்கவில்லை என்று சொன்னால் அது எந்த விதத்திலும் பயனளிக்காது என்று சொன்னோம். தொழுகையை பேணி தொழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று என்ன செஞ்சோம்? அந்த அது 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 பற்றி அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லக்கூடிய செய்திகளை பார்த்தோம். அதை ஒட்டிய இந்த இரண்டாவது உரையிலையும் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, 6வது அத்தியாயம் 158வது வசனத்தில் சொல்கிறான். நம்ம ஆரம்பத்தில் இந்த உரையில் சொன்னோமா இல்லையா? வெறும் நம்பிக்கையாளராக மாத்திரம் இருந்தால் நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் வெற்றி கிடைக்காது என்பதை அல்லாஹ் மிக ஆணித்தரமாக சொல்கிறான். நாளைக்கு மறுமை நாளுடைய அடையாளங்கள் வருமா? அல்லாஹ் சொல்கிறான், வானவர்கள் அவரிடம் வருவதையோ அல்லது உமது இறைவன் வருவதையோ அல்லது உமது இறைவனின் சில அடையாளங்கள் வருவதையோ வேற எதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்? அப்படிப்பட்ட நாள் வரணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்களா? அதாவது மறுமை நாள் வரணும்னு எதிர்பார்க்குறாங்களா? அல்லாஹ்வுடைய வானவர்கள் நேராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்களா? அல்லது அல்லாஹ்வே தண்டத்தில் வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? அல்லாஹ் கேட்குறான், இது எதற்காக அவர்கள் தாமதிக்கிறார்கள்? நல்லறத்தை நல்லறம் செய்வதற்காக கேட்டு அல்லாஹ் சொல்கிறான், உமது இறைவனின் சில அடையாளங்கள் வரும் நாளை, நாளைக்கு மறுமை தான் இந்த மறுமை ஏற்பட போகின்றது என்ற சில அடையாளங்கள் வரும்போது அதற்கு முன்பே நம்பிக்கை கொள்ளாமல், நல்லா கவனிச்சிங்க அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகங்களை, மறுமை நாளுடைய அடையாளம் வருதா இல்லையா? அந்த மறுமையின் அடையாளம் வரும்போது அந்த மறுமையின் அடையாளத்திற்கு முன்பே நம்பிக்கை கொள்ளாமல் அல்லது தன்னுடைய நம்பிக்கையுடன் நல்லறங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு மனுஷன் இருக்கான்னு வச்சுங்க, அவனுடைய அப்படிப்பட்ட உதாரணத்துக்கு நம்ம மறுமை நாள் வருது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மறுமையினுடைய அடையாளம் வந்துட்டுனா அதுக்கப்புறம் யார் இறை நம்பிக்கை கொண்டாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அந்த அடையாளம் வருவதற்கு முன்பு யார் நம்பிக்கை கொள்ளவில்லையோ அல்லது அவர்கள் நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையோடு நல்லறங்கள் கலக்கவில்லையோ, நல்லறங்கள் செய்யாமல் வெற்றி நம்பிக்கையோடு இருக்கிறார்களோ, அந்த இரு சாராருக்கும் அவருடைய நம்பிக்கை பலனளிக்காது அல்லாஹ் சொல்றான். அப்போ நாம யோசித்து பார்க்கணும், வெற்றி நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், அந்த நம்பிக்கையோடு மரணித்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்றான், அந்த நம்பிக்கை அவர்களுக்கு என்ன செய்யாது, யார் தன்னுடைய இறை நம்பிக்கையோடு எந்த நன்மையும் செய்யாமல் இருந்தார்களோ, யார் அமல்களை அவர்கள் அந்த நம்பிக்கையோடு சேர்த்துக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு நன்மை இல்லை, இறை நம்பிக்கை பயனளிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சும்மா சொல்லலை. நீங்களும் எதிர்பார்த்துட்டுறீங்க, நானும் எதிர்பார்த்தோம். ரசூலாட்ட சொல்ல சொன்னோம், அல்லாஹ் தூதரே நீங்கள் சொல்லுங்க, அவர்களையும் எதிர்பார்த்து கொண்டே இருக்க சொல்லுங்கள். ஒரு காவிர்களோட நிலையில கொண்டு வைக்கிறான் அல்லாஹ். இறை நம்பிக்கை யார் கொள்ளாமல் இருப்பா? அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவன் தான் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டான், அல்லாஹ் இல்லைன்னு சொல்லுவான். அந்த கேட்டகரியோடு அல்லாஹ் வைக்கிறான். எப்படி இறை நம்பிக்கை யார் இறை நம்பிக்கை கொள்ளவில்லையோ அல்லது தன்னுடைய இறை நம்பிக்கையோடு எந்த நல்லறமும் செய்யாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னதுதான். யாரிடத்தில் தொழுகை இல்லையோ அவர் இறை மறுப்பாளருக்கு ஒப்பானவர்னு சொல்றாங்களா இல்லையா? அதே தான் இல்லை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும்? மரணம் எந்த நேரத்திலும் இருக்கு அப்படி என்று சொன்னால் மரணிப்பதற்கு முன்பாக அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஒரே விஷயம் ஒன்றுதான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். முஸ்லிம்களாக வேண்டி நீங்கள் மரணித்து விடாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய முதல் அடையாளம் தொழுகை என்பதை எல்லோரும் ஞாபகத்தில் வச்சு உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்ற சத்தம் கேட்டால் அந்த சத்தம் நம்முடைய பணிகளை குறைவாக கருத வேண்டும். அல்லாஹுவை மிகைத்தவன் அவனை வணங்க வேண்டும் என்று என்ன வரணும். அப்படி இல்லாமல் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை நமக்கு பெருசா இருந்து அல்லாஹ்வை பற்றிய ரொம்ப தாழ்வான எண்ணத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்மால் அந்த அழைப்பை புறக்கணிக்க முடியும் என்பதை ஆழமாக உள்ளத்தில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே நம்பிக்கையோடு ஏகத்துவத்தை உள்ளத்தில் சுமந்திருப்பதோடு எல்லா நேரமும் அல்லாஹுவை தொழக்கூடிய மக்களாக ஆக வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு அல்லாஹ் தர வேண்டும். இந்த உலகத்திலும் அல்லாஹ் என்ன செய்வான்? கண்ணியப்படுத்த வேண்டும். நாளை மறுமையிலும் இழிவடைந்தோர் பட்டியலில் ஆக்காமல் அல்லாஹ்வின் கண்ணியத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நாளை மறுமையில் எழுப்ப வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.